தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோ பார்க்குறது ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், ஜாப் கோயஸாக இருக்கலாம், அதாவது வேலைக்கு போயிட்டு வரவங்களா இருக்கலாம், இல்லை ஃப்ரெஷர்ஸாக இருக்கலாம். நீங்கள் யாரா வரா இருங்க, ரைட்டா? நீங்கள் எல்லாருமே இந்த குரூப் 4 எக்ஸாம்க்காக கடந்த 2 வருஷம், கடந்த 1 வருஷம், கடந்த 10 மாசம் சொல்லிட்டு மாங்கு மாங்குன்னு உழைச்சிருப்பீங்க. கரெக்டா? உச்சகட்ட ஹார்ட் ஒர்க்கை போட்டிருப்பீங்க, உச்சகட்ட ஸ்மார்ட் ஒர்க்கை போட்டிருப்பீங்க. கரெக்டா? இவ்வளோ மாங்கு மாங்குன்னு உழைச்சிங்களா கடந்த 3 வருஷம், 2 வருஷம், 1 வருஷம், 10 மாசம் எல்லா உழைப்புக்கான கிளைமேக்ஸை நெருங்கிட்டோம். கடைசி ஒரு வாரத்தை நெருங்கிட்டோம். கடைசி ஒரு வாரம் கூட சொல்ல முடியாது, கடைசி 5 நாட்களை நெருங்கிட்டோம். அதாவது திங்கள்ல இருந்து வெள்ளி வரைக்கும் இந்த 5 நாள் தான் உங்க கையில இருக்கு. இப்ப எப்படியாவது இந்த 5 நாளை கடத்தி போயிட்டீங்கன்னு வைங்களேன், சனிக்கிழமை எக்ஸாம், சனிக்கிழமை உள்ள போய் எக்ஸாம் எழுத போறீங்க. எக்ஸாம் எழுதி 200க்கு 175 மேல அடிக்க போறீங்க. உண்மையிலே உழைப்ப போட்ட அனைவருமே சரியா? அடிச்சீங்கன்னா 2025 போஸ்டிங்கை தட்டி தூக்குறீங்க, விஓ ஆறீங்க, ரைட்டா? சோ இந்த வருஷம் 2025 தான் சார் என் டார்கெட், எப்படியாவது இந்த வருஷத்துல நான் போஸ்டிங்கை தூக்கணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் நினைப்பீங்க. ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறவங்க அவங்களும் நினைப்பீங்க, வேலைக்கு போயிட்டவங்களும் நினைப்பீங்க, ஃப்ரெஷர்ஸும் நினைப்பீங்க, ரைட்டா? நீங்க எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரே கேள்வி என்னன்னா, இந்த 5 நாளை எப்படி நான் கடத்துறது, இந்த 5 நாள் நான் எப்படி மைண்ட் செட் ஆறது, எப்படியா இந்த 5 நாளை ஓட்டி ஆடணுமே, பல்ல கடிச்சுனாச்சு இந்த 5 நாளை ஓட்டணுமே, இந்த 5 நாளை நான் படிச்சதை ரிவைஸ் பண்ணிட்டா, இல்ல ரிவிஷன் பண்ணிட்டேன் அதை ரீ ரிவிஷன் பண்ணிட்டா, இல்ல இந்த 5 நாள்ல புதுசா ஏதாவது படிக்கலாமா சார்? ஏன்னா நிறைய பேர் சொல்றாங்க கடைசி நேரத்துல எல்லாரும் புதுசா படிக்காதான்னு சொல்லிட்டு சொல்றாங்களா சார், ஏதாவது புதுசா நான் படிக்காம சிலது விட்டு வச்சிருந்தேன் சார், இந்த சயின்ஸ்ல கொஞ்சம், இந்த ஜியாகிரபில கொஞ்சம், அதெல்லாம் படிக்கலாமா சார் அப்படின்னு சொல்லிட்டு சில ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க, ரைட்டா? இது எல்லாத்துக்குமே இந்த வீடியோல நான் பதில் சொல்றேன், பக்கா மைண்ட் செட் பண்றேன், ரைட்டா? நம்ம டார்கெட்டு 200க்கு 175, எக்காரணத்தை கொண்டு இந்த டார்கெட்ல இருந்து பின்வாங்காதீங்க, ரைட்டா? எகிரி அடிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். நானால் தான் கடைசி ஜூன் மந்த் ஒரு மாசம் ஃபுல்லாவே நம்ம ரிவிஷன் பண்ணோம். வார் ரிவிஷன் பேர்ல ஜிஎஸ் தமிழ் மேத்ஸ் சொல்லிட்டு தட்டி தூக்கணும், ரைட்டா? எந்த பின்வாங்கினதும் இல்ல, எகிரி அடிச்சுட்டு போயிட்டே இருந்தோம். ஏன்னா நமக்கு ஒரே டார்கெட் 175. டயர்டே இல்லப்பா, டயர்டே இல்ல சார், ரொம்ப டயர்டா, ஐயா டயர்ட் ஆகிறதுக்குலாம் டைமே இல்லப்பா. அடுத்த ஒரு வாரம் தான் இன்னும் கொஞ்சம் வீரியமா நீங்க உழைக்கணும். 10 மடங்கு அதிகமா உழைக்கக்கூடியது இந்த ஒரு வாரத்துல தான். ஒரு வாரம் வாழ்க்கையை மாத்தும், நல்லா புரிஞ்சுங்க, ரைட்டா? சார் என்ன சார் செய்யறது இப்ப அப்படின்னா, ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன், பக்காவா மைண்ட் செட் ஆகுங்க. அது என்ன அப்படின்னா, 2 முக்கியமான விஷயத்தை நான் இப்ப சொல்ல போறேன். அது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நீங்க படிச்சது, அதாவது நீங்க இது வரைக்கும் படிச்சீங்களே 200க்கு 200ன்னு சொல்லக்கூடிய அந்த சிலபஸை படிச்சீங்களே, இந்த படிச்சதை நீங்க ஃபர்ஸ்ட் நம்பணும். இதான் ஃபர்ஸ்ட் முக்கியமான விஷயம். அதாவது நான் படிச்சுட்டேன், தமிழ் படிச்சுட்டேன், பிரெயின்ல ஏத்திட்டேன், மேத்ஸ் படிச்சுட்டேன், பிரெயின்ல ஏத்திட்டேன், ஜிஎஸ் படிச்சுட்டேன், பிரெயின்ல ஏத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நம்பணும். உங்க ஆள் மனசு நம்பணும். அப்பதான் கான்பிடன்ஸ், நம்பிக்கை உச்சகட்டம் போகும். பயம் பதட்டம்லாம் அப்படியே ஓரமா போயிடும், ரைட்டா? தமிழ்ல பொறுத்த வரைக்கும் என்னங்க இருக்கு, என்னங்க இருக்கு? யூனிட் 1ல இருந்து யூனிட் 7 புது சிலபஸாங்க. யூனிட் 1 இலக்கணமாங்க, படிச்சிருப்பீங்க, படிச்சிட்டீங்க, படிச்சுட்டோம். யூனிட் 2 அப்புறம் அந்த சொல்லும் பொருளும் படிச்சு முடிச்சிட்டோம். யூனிட் 3 தன்வினை பிறவினை படிச்சு முடிச்சிட்டோம். யூனிட் 4 கலைச்சொற்கள் படிச்சு முடிச்சிட்டோம். யூனிட் 5 பத்தில இருந்து கேள்வி கேட்கறது ஸ்பாட்ல அடிச்சிருவோம். யூனிட் 6 இந்த பிறமொழி சொற்கள் படிச்சிட்டோம். யூனிட் 7 இலக்கியம் படிச்சிட்டோம்.
யூனிட் 1 to 7 100 கேள்வியில் 95 மேல எடுக்கிறோம். ரைட்டா? எக்ஸாம் எப்பப்பா, எக்ஸாம் எப்பப்பா? நம்பிக்கை ஃபர்ஸ்ட் நம்புங்க, உங்களை நம்புங்க. ரைட்டா? படிச்சுட்டோம், that's it. அதே ஜிஎஸ்ல பாலிட்டி, பாலிட்டி ஆமா ஆர்டிகல்ஸ் படிச்சேன், அமெண்ட்மெண்ட் படிச்சேன், எல்லாம் படிச்சேன், அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. எக்கனாமிக்ஸ், எக்கனாமிக்ஸ் ஆமா ஐந்தாவது திட்டம் படிச்சேன், நிதி கொள்கை படிச்சேன், ஆர்பிஐ படிச்சேன், பொருளாதார திட்டங்கள் படிச்சேன், விவசாயம் படிச்சேன், முடிஞ்சு. நில சீர்திருத்தம் படிச்சேன், முடிஞ்சு, அவ்வளவுதான். யூனிட் 6, யூனிட் 6 ஆமா பாளையக்கார படிச்சேன், தமிழ்நாடு சுதந்திர போராட்டம் படிச்சேன், பெரியார் படிச்சேன், அண்ணா படிச்சேன், முடிஞ்சு. ரைட்டா? முடிஞ்சு முடிஞ்சு முடிஞ்சுன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் முடிக்கிறது, அதாவது முடிஞ்சுன்னு சொல்லிட்டு நீங்க நம்புங்க ஃபர்ஸ்ட். 100% முடிச்சிருந்தா அது நான் சொல்லிக்கிறேன். என்ன அப்புறம் ஹிஸ்டரி, சயின்ஸு, இந்த சயின்ஸ்லாம் கடைசி நேரத்தில் எப்படியாவது விட்டுறாம இந்த சயின்ஸ்ல முக்கியமான டாபிக்ஸ் ஏதாச்சும் பார்த்துட்டு போயிடுங்க. அமிலங்கள், காரங்கள், வைட்டமின்கள், இந்த மாதிரி டாபிக்ஸ், தாவரவியல், பிரையோஃபைட்டு, கேம்டோஃபைட்டு, இதனாச்சும் பார்த்துட்டு போயிடுங்க சயின்ஸை பொறுத்த வரைக்கும். அது மாதிரி ஹிஸ்டரியில பொறுத்த வரைக்கும் எதெல்லாம் முக்கியம் அது எல்லாத்தையும் பார்த்துட்டு போயிடுங்கிற. ஏன்னா அப்படியே வாழ்க்கை ஃபுல்லா என்ன எல்லாமே சொல்றது என்ன, இந்த polity economics unit 6, polity economics unit 6, இதை மட்டும் தான் படிக்கணும், இதை மட்டும் தான் படிக்கணும். எப்படி ராஜா 175 மேல அடிக்க முடியும்? வெறும் பாலிட்டி எக்கனாமிக்ஸ் யூனிட் 6 படிச்சாலே 55 வந்துடும், 55 வந்துரும்னா பாஸ் ஆக முடியாது. பாஸ் ஆகணும்னா 3 பட்டு படிச்சா அப்படி பாஸ் ஆறது. பாஸ் ஆகணும்னா எல்லாத்தையும் படிக்கணும். வேலை கிடைக்கணும்னா எல்லாத்தையும் படிக்கணும். சார் சயின்ஸ் மட்டும் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் சொல்லுங்க சார், சயின்ஸ் மட்டும் நான் படிக்கல சார், விட்டுட்டு போயிடலாமா சார் அப்படின்னா விட்டுட்டு கூட போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால கடைசி 5 நாள் இருக்கே, அமிலங்கள் காரங்கள் படிக்கலாமே, வாய்ப்பு இருக்குல்ல. கடைசி 5 நாள் இருக்குல்ல, ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் 40 மணி நேரம் இருக்குல்ல, ஒரு 5 மணி நேரம்னாச்சும் சயின்ஸ் சும்மா பார்த்துட்டு போலாம்ல. நம்மளே ரிவிஷன் போட்டிருப்போம், இந்த வார ரிவிஷன் எல்லாத்தையும் முடிச்சிருப்போம். அந்த ஹிஸ்டரி சயின்ஸ் மட்டும் கோட் ரிவிஷன்ல பார்த்துங்கன்னு சொல்லியிருப்போம். ஏன்னா நம்ம தமிழ் அடுத்த எடுக்கணுங்கிறதுக்காக அதை ப்ரிப்பேர் பண்ணதுக்காக நானே சொல்லியிருப்பேன். ரைட்டா? அதனால பக்காவா ஜூன் மாசம் ஃபுல்லா படிச்சிருப்பீங்க, பக்கா மைண்ட் செட் பண்ணிட்டேன், நீங்களும் பக்காவா மைண்ட் செட் ஆயிருப்பீங்க, ரீ ரிவிஷனும் பண்ணியிருப்பீங்க. ரைட்டா? அதனால நீங்க படிச்சதை ஃபர்ஸ்ட் படிச்சிட்டோம் நம்புங்க. அது மேத்ஸ் ரீசனிங் எல்லாமே சேர்த்தே சொல்றேன். ரீசனிங்ல புதுசா இருக்கே சார்லாம் நம்ம பார்க்காதீங்க, பழசுதான். போன சிலபஸ்லயும் ரீசனிங் இருந்துச்சு. என்ன அந்த வாட்டி 10 கேள்வி கேட்க போறோம்னு சொல்லிட்டு நமக்கு தகவல் தான் சொல்லியிருக்காங்க TNPSC, வேற எதுவும் இல்லை. ரீசனிங் பழசுதான். ரைட்டா? ஸோ எல்லாமே படிச்சோங்கிறது நம்பிக்கை நம்புறீங்களே, அதுதான் உச்சகட்டம். அதான் உங்க நம்பிக்கை வந்து 100% காப்பாத்தும். அடுத்த 5 நாள் எப்படியாவது பல்ல கச்சு கடந்து போயிடுங்க. எக்ஸாம் ஹாலில் உட்கார வரைக்கும் எப்படியாவது பல்ல கச்சு போயிடுங்க. ரைட்டா? அடுத்து நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்க எதெல்லாம் ஏதாவது படிக்காம வச்சிருந்தீங்க, ரிவிஷன் பண்ணாம வச்சிருந்தீங்க, குறிப்பா ஏதாவது பார்க்காம வச்சிருந்தீங்க, படிக்காம வச்சிருந்தீங்கன்னா தாராளமா படிங்க. 5 நாள் வெள்ளிக்கிழமை நைட் வரைக்கும் கூட படிங்க. என்ன சார் புதுசா ஏதாவது படிக்க சொல்றீங்க, நிறைய பேர் வந்து புதுசா எதுவும் படிக்காதான்னு சொல்றாங்களே, நீங்க என்ன படிங்கன்னு சொல்றீங்க அப்படின்னா, நீங்க எதுக்கு படிக்கிறீங்க? கண்ணால பாருங்க, நீங்க கண்ணால பார்த்துட்டு போங்கிற. இப்ப ஜாகிரபி 6ல இருந்து 9 வரைக்கும் படிக்காதீங்க. அது ஏன் படிக்கிறோம்னு நினைக்கிறீங்க? கண்ணால பாக்குறோம். அப்படியே வளிமண்டலம் பார்க்கிறோம், நீரோட்டங்கள் பார்க்கிறோம், என்ன காடுகள் பார்க்கிறோம். 6ல இருந்து 9 வரைக்கும் பார்க்கல, சரி சும்மா பார்த்துட்டு போவோம். அதுல இருந்து வந்துச்சுன்னா அதுல இருந்து ஒரு கேள்வி வந்துச்சுன்னா, அதனால கட் ஆஃப் உயர்ந்துச்சுன்னா, அதனால உங்களுக்கு போஸ்டிங் கிடைச்சதுன்னா யோசிங்க, பாசிபிலிட்டி ப்ராபபிலிட்டி யோசிங்க, ரைட்டா? அதனால இனிமேட் நீங்க படிக்கக்கூடிய புதுசா படிக்கக்கூடிய எல்லாமே கண்ணால் பார்ப்பதுதான், படிப்பது அல்ல. அப்ப சும்மா அப்படி பார்த்துட்டே போங்க, தாராளமா போங்க. வெள்ளிக்கிழமை நைட்டு வரைக்கும் கூட கண்ணால் பாருங்கிற. அடுத்த நாள் எக்ஸாமுக்கு முன்னா நாள் நைட்டு வரைக்கும் கூட பாருங்க. சில பேர் முன்னா நாள்லாம் எதுவும் பண்ணக்கூடாது, அப்படியே அமைதியா உட்காரணும். எப்படிப்பா அமைதியா உட்கார்றது? எப்ப அடுத்த நாள் என் வாழ்க்கையே அடுத்த நாள்ப்பா, எப்படி முன்னா நாள் அமைதியா உட்காருவேன்? ஸோ அதனால படிச்சதை ரீரிவிஷன் பண்ணலாம் அடுத்த 5 நாள். சரியா, புதுசா படிக்கிறத படிக்கலாம், அதாவது கண்ணால் பார்க்கலாம், என்ன வேணா செய்யுங்க, ஸ்ட்ரெஸ் ஆகாம என்ன நிதானமா ஒரே அடியா அடிக்கணுங்கிற மனப்பக்குவத்தோட படிக்கிற எல்லாமே ஓகே தான், ரைட்டா? ஸோ சயின்ஸ் முக்கியமான விஷயம்லாம் பார்த்துட்டு போங்க, மேத்ஸ்ல ஃபார்முலாஸை பார்த்துட்டு போங்க, கண்ணால் பார்த்துட்டு போங்க, ஹிஸ்டரியில நாவல்ஸ், அதாவது இந்த நாவல்ஸ் தான் இப்போ ரீசெண்டாக கேட்குறாங்க, நானே பொழந்து கட்டிருங்க ஷார்ட் கட்டை பார்த்துட்டு போங்க, கரண்ட் அஃபேர்ஸ்ல யூனிட் வைஸ் பார்த்துட்டு போங்க, எல்லாம் கண்ணால் பார்த்துட்டு போங்க. ஸோ படிச்சோங்கிறத நம்பிக்கையோட போங்க, படிக்காததை படிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுதிமொழி எடுத்துட்டு போங்க. That's it, ரைட்டாங்க? That's it. சரி சார், எப்படி மைண்ட் செட் ஆடுறது சார்? எப்படி மைண்ட் செட் ஆடுறது? எக்ஸாம் நினச்சி பயமா இருக்கே, பயத்தை எப்படி போக்குறது அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. எப்படிப்பட்ட மைண்ட் செட் வேணும் நீங்க 200க்கு 175 எடுக்கணும்னா, அதாவது 200க்கு 175 எடுக்கணும்னா எப்படிப்பட்ட மைண்ட் செட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நல்லா கவனிங்க. இந்த எக்ஸாமை நீங்க குரூப் 4 எக்ஸாம்னே பார்க்க கூடாது. இந்த எக்ஸாமை நீங்க எப்படி பார்க்கணும்னா, அதாவது இதான் உங்க வாழ்க்கை, இதுக்காக தான் படிச்சிருக்கீங்க, இதுக்காக தான் 2 வருஷம் உழைச்சிருக்கீங்க, அதுல எந்த மாற்ற கருத்து இல்ல, மனதளவுல எல்லாம் நினைச்சுக்கோங்க, இதான் வாழ்க்கை, இதான் உங்க டேர்னிங் பாயிண்ட். எப்படியா போஸ்டிங் வாங்கணும், சொந்தக்காரங்களா பாக்குறாங்க, திட்டுறாங்க, ஓகே எனக்கு புரியுது. ஆனா இதை மூளைக்கு கொண்டு போகாதீங்க. மூளையில இந்த எக்ஸாமை எப்படி யோசிங்க அப்படின்னா, எப்பா இது குரூப் 4 எக்ஸாம் இல்லப்பா, இது குவார்டர்லி எக்ஸாம். நம்ம சின்ன வயசுல எழுதுவோம்ல காலாண்டு அரையாண்டு, இது ஒரு காலாண்டு தேர்வுப்பா, காலாண்டு தேர்வு அப்படி பார்த்துட்டு போங்க. ஸோ இது குரூப் 4 எக்ஸாமே இல்லைங்க, இது ஒரு குவார்டர்லி எக்ஸாம்ங்க. என்னங்க பேசுறீங்க? இது ஒரு குவார்டர்லி எக்ஸாம்ங்கிற மைண்ட் செட்ல போங்கிற எக்ஸாம் ஹாலுக்கு. நீங்க எக்ஸாம் ஹாலுக்கு போறப்பவே ஐயோ ஹால் டிக்கெட் ஹால் டிக்கெட்னு சொல்றாங்களே, ஐயோ ஸ்ட்ரிக்டா 9 மணிங்கிறாங்களே, ரொம்ப ஸ்ட்ரிக்ட், 9 மணி ஸ்ட்ரிக்ட், முன்னாடியே போயிடணும், அது வேற இது ரொம்ப உள்ள போனா இன்விஜிலேட்டர் அப்படியே முறைச்சே இருப்பாரு, முறைச்சே இருந்தா என்ன, இப்ப முறைச்சே இருந்தா என்ன, வணக்கம் சார், குட் மார்னிங் சார் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போங்க. என்னப்ப இன்விஜிலேட்டர் அப்படியே அப்படின்னா நீங்களும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போங்க. என்னப்ப உள்ள போனீங்கன்னா ஒரு 10 பேர் இருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு டேபிள் அலாட் பண்ணிப்பாங்க, போய் உட்கார போறீங்க. ஏன்னா உட்கார்ந்து அப்படியே பார்த்துட்டே இருக்க போறீங்க. பின்னாடி மட்டும் பாத்துறாங்க, பின்னாடி இருக்க எல்லாருமே ஐயோ வாங்க, ஏதாவது குளிர் வந்து நடக்கிற மாதிரி. அப்பெல்லாம் எதுவுமே இல்லை. அவங்களையும் வந்து நீங்க வந்து சாந்தப்படுத்துங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வா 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 புரியுதா? பின்னாடி இருக்கவங்களும் ஒன்னும் cheer up cheer up come on, நம்ம எல்லாம் அடிக்க போறோம் அப்படின்ட்டு. இல்ல அப்படி எதுவும் பண்ணாதீங்க, இன்விஜிலேட்டர் பார்த்து கொஞ்சம் இதாவாரு சொல்றேன் நான். ரைட்டா? ஸோ நமக்கு அங்க போய் உட்கார்ந்தோன்னே நம்ம ஒரே எய்மு 200க்கு 175, that's it. ரைட்டாங்க? கொஸ்டின் பேப்பர் கொடுப்பாங்க, OMR கொடுப்பாங்க, புள்ளி வைக்க போறோம், 175 அடிக்க போறோம். இன்விஜிலேட்டர் கடைசி 30 நிமிஷம் முன்னாடி லாஸ்ட் 30 மினிட்ஸ், லாஸ்ட் 50 மினிட்ஸ்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் காலைல வாங்காதீங்க. ஓகே 30 மினிட்ஸ் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த அடிக்கிறேன் பார், இந்த அடிக்கிறேன் பார். மேட்ஸை வந்து ஃபர்ஸ்டே போட்டுருங்க. ரைட்டா? இல்லைன்னா உங்களுக்கு மேட்ஸ் ஃபாஸ்ட்டாக போடக்கூடிய திறமை இருந்துச்சுன்னா அப்படியே வரிசையாவே போங்க. மேட்ஸ் எங்கெல்லாம் வருதோ அதே அடிச்சுட்டு போயிட்டே இருங்க, என்ன வேணா பண்ணுங்க, ஆனா 200க்கு 175 அடிச்சிருங்க. ரைட்டா? ஸோ அப்போ குவார்டர்லி எக்ஸாம் போய் இதை நினைங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்டா ரொம்ப அப்படியே மாறி அப்படிலாம் நினைக்க வேணாம். ரைட்டா? அடுத்தது 150 போட்டுருவேன் என்று நம்புங்கள், மீதி 50இல் 25 தூக்கணும், அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் ஒரு நம்பிக்கை வேணும், நான் 150 கண்டிப்பா போட்டுருவேன், நான் பயந்தாலும் சரி நான் பதட்டப்பட்டாலும் சரி 150 கன்ஃபார்ம் பா சார், 150 நான் கன்ஃபார்மா போட்டுருவேன் சார், நான் பயப்படுவேன் சார், ஆனா 150 போட்டுருவேன் சார் அப்படின்னு நம்பணும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்பிக்கை. அடுத்து ஒரு உறுதிமொழி எடுக்கணும். மீதி 50 கேள்வி இருக்குல்ல சார், அதை நான் 25 தூக்கிடுவேன் சார், இது என்னோட உறுதிமொழி சார், சத்தியம் சார். ஒரு நம்பிக்கை, ஒரு உறுதிமொழி. நம்பிக்கை என்ன? 150 அடிச்சிருவேன். உறுதிமொழி என்ன? 25 அடிச்சிருவேன். சரியா? அந்த 150 அடிச்சிருவேங்கிற நம்பிக்கையும் உறுதிமொழியும் சேர்ந்து தான் அந்த குரூப் 4 எக்ஸாம் உங்களை தட்டி தூக்க வைக்கும், போஸ்டிங்கை தூக்க வைக்கும். ரைட்டா? ஸோ நம்பிக்கை உறுதிமொழியை இணைங்க, சேர்த்து விடுங்க. ரைட்டா? அடுத்தது நாமளா பாஸ் ஆவோமா? யாரோ எங்கேயோ சூப்பரா படிப்பாங்க, செம்மையா படிச்சு வச்சிருப்பாங்க, நாமளா பாஸ் ஆவோமா? ஐயோ எங்கேயா உட்காந்து பெரிய பெரிய இடத்துலலாம் உட்காந்து படிப்பாங்களே, நாமளா சும்மா கிராமத்துல படிச்சுட்டு இருக்கோமே, நம்மளால பாஸ் ஆக முடியுமா? இந்த எண்ணத்தை தூக்கி குப்பையில போடுங்க. ரைட்டா? பாஸ் ஆறவங்க ஸ்டேட் ரேங்க் எடுக்கிறவங்க கூட 170 கொஸ்டின் தான் சரியா அடிச்சிருப்பாங்க. 200க்கு 170 கொஸ்டின் தான் தெரியும். மீதி 185 கொஸ்டின் அவங்க எடுத்து ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்குறாங்கன்னா மீதி 30 கேள்வியில 15 கேள்வி ஸ்மார்ட் ஒர்க்ல அடிக்கிறாங்க, ஆப்ஷன் எலிமினேஷன் யூஸ் பண்றாங்க. That's it. சரியா? 200க்கு 200 கேள்வி யாருக்குமே தெரியாது, நீங்க நான் யாருக்கும் தெரியாது. முதல்வர் பிரதமரே வந்து உட்கார்ந்து எக்ஸாம் எழுத வச்சாலும் 200க்கு 200 அடிக்க முடியாது. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனை வந்து உட்கார வச்சாலும் அடிக்க முடியாது. சரியா? யாராலையும் 200 அவுட் ஆஃப் 200 எடுக்க முடியாதுங்கிறத ஃபர்ஸ்ட் நம்புங்க. 190க்கு மேல கூட யாராலும் எடுக்க முடியாதுங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்க நம்புங்க. சரியா? மனிதர்களால் சாத்தியமே இல்லை. அப்ப ஒரு 170 தான் நல்லா படிக்கிற ஸ்டேட் ரேங்க் கூட எடுக்க முடியும். உங்களோட நீங்க எவ்வளவு எடுக்க முடியும்? 150. அப்ப உங்களுக்கும் அந்த ஸ்டேட் ரேங்க்னு சொல்லக்கூடிய அந்த நபருக்கும் இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ் வெறும் 20 கேள்வி ராஜா, வெறும் 20 கேள்விதான். ஃபர்ஸ்ட் அதை நம்புங்க. சரியா? உங்க 20 கேள்வி அந்த வட்டத்துக்குள்ளதா, இந்த வட்டத்துக்குள்ளதா தள்ளி நிக்கிறாங்க ஸ்டேட் ரேங்க், நீங்க கொஞ்சம் பின்னாடி நிக்கிறீங்க, அவ்வளவுதான். கொஞ்சம் எகிரி குதிச்சு போனீங்கன்னா அங்கே உட்காந்துடலாம். ஸ்டேட் ரேங்க் தாண்டி போய் 180 தொடலாம்.
லாங் ஜம்ப் மாதிரி தாவுங்க அப்படியே. சரியா? அவ்வளவுதான். அதனால நாமளா பாஸ் ஆவோமா? இந்த மாதிரி ஒரு தாழ்வு மனப்பான்மையில தூக்கி எறிங்கிற. யார் நினைச்சாலும் பாஸ் ஆகலாம். ஸ்மார்ட் ஒர்க் ஹார்ட் ஒர்க் இருந்தா. ஸ்டேட் 1 to 200 இதை டார்கெட் செய்யுங்க. எதுக்கு 170 175? ஸ்டேட் ரேங்க் போ, ஸ்டேட் ஃபர்ஸ்ட் ஸ்டேட் செகண்ட் வாங்கிடுவேன் சார், போங்க சார். அப்படி ஒரு உறுதிமொழி எடுங்க, அப்படி ஒரு உறுதிமொழி எடுங்க. ரைட்டா? நுணுக்கமா பாருங்க, மேலோட்டமா எதுவும் பார்க்காதீங்க, நுணுக்கமா. Sir first question, second question, third question, fourth question, fourth question தெரியலையே, ஓகே தெரியல, என்ன அஞ்சாவது கொஸ்டின் பார்ப்போம், அவ்வளவுதான். தெரியலனோனே ஐயோ தெரியலையே அப்படிலாம் இல்லை. எக்ஸாம் ஹாலில் தெரியலனா தெரியல, சரி அஞ்சாவது கொஸ்டின் வா, அஞ்சாவது கொஸ்டின் தெரியுதுல, சிஏ போடு. அது ஆறாவது கொஸ்டின் வா, தெரியலையா, என்னப்பா என்னப்பா வா, ஏழாவது கொஸ்டின் வா, that's it. தெரியாத கொஸ்டின்லாம் மார்க் பண்ணி வச்சுக்கணும். லைட்டா 200 முடிச்சதுக்கு அப்புறம் தெரியாத கொஸ்டின்லாம் திரும்ப கடைசி ஒரு 10 நிமிஷம் இருக்குமா, என்னன்னு தெரியல, ஆப்ஷன் எலிமினேஷன் தூக்குறேன் பார். C positive statement, negative statement, தூக்கு தூக்கு தூக்கு, முடிஞ்சு போச்சா, முடிஞ்சு போச்சா. குவார்டர்லி எக்ஸாம் பாரு, இது குரூப் 4 எக்ஸாமே இல்ல, இது குவார்டர்லி எக்ஸாம் பா. என்ன ஸோ இப்படி இந்த 4 தாங்க பக்காவா நீங்க மைண்ட் செல்ல வைக்கணும். மைண்ட்ல வைக்க முடியாது 4 தான். ரைட்டா? அதனால பக்காவா மைண்ட்ல ஏத்திடுங்க. ஸோ 5 நாள் பக்கா மைண்ட் செட்டு. என்ன நம்ம டார்கெட்டு 175 out of 200. எந்த வித பின்வாங்குதலும் இல்லை, பிசுறுத்தட்டாம அடிக்கணும், நெத்தி போட்டுல அடிச்ச மாதிரி பாஸ் ஆகணும். ரைட்டா? பின்வாங்குதலே இல்லை ராஜா. கடைசி வரைக்கும் உங்க கூட நிற்பேன். என்ன சொன்னா அதே மாதிரி தான் நான் செஞ்சுட்டு இருக்கேன், அதே மாதிரி தான் நீங்களும் செய்யணும். எப்படியாவது எனக்காக இல்லை உங்களுக்காக நாச்சும் பாஸ் ஆயிடுங்கிற. பாஸ் ஆயிட்டு எங்கேயா போய் செட்டில் ஆயிடுங்க. சரியா? நீங்க என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணும் கூட அவசியம் இல்லை, உங்க வாழ்க்கை எப்படியாவது செட்டில் ஆனா போதும். அந்த ஒரு புள்ளில நம்ம எல்லாருமே இணைவோங்கிற வெற்றிங்கிற ஒரு புள்ளில தான் நம்ம இணைய போறோம். ரைட்டா? பாஸ் ஆனாலும் வந்து எந்த கர்வம் இல்லாமல், ஒரு தலைகணம் இல்லாமல், ஒரு பணிவோட டவுன் டு எர்த்தோட வாழ்க்கை ஃபுல்லா நகர்த்தணும். அதான் நம்ம எய்மா இருக்கணும். ஒரு விஏஓ ஆனா கூட எஸ் இது எனக்கு அரசு பணி, அவ்வளவுதான். தமிழ்நாடுன்னு உலகத்துல தமிழ்நாடு இத்தனோண்டு மாநிலம், அந்த மாநிலத்துல ஒரு அரசு பணி செய்யறேன், மக்களுக்கு சேவை செய்யறேன், that's it. நான் விஏஓ, நான் குரு கலெக்டர் அப்படிலாம் இல்லை. ரைட்டா? மக்கள் பணி செய்யறேன், அவ்வளவுதான் என்னோட வேலை, that's it. ரைட்டா? ஸோ டவுன் டு எர்த் பணிவோட இருங்க. வேலை கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். கிடைச்சாலும் கூட கடைசி வரைக்கும் ஒரு பணிவை மிஸ் பண்ணாதீங்க. ரைட்டா? பிலாசபிக்கலா வாழ்க்கையை பாருங்க, தத்துவ ரீதியா வாழ்க்கையை பாருங்க. என்ன ஸோ அப்படி பாருங்க, கண்டிப்பா அடிச்சு தூக்கலாம். என்ன ஸோ எல்லாமே வந்து கரெக்டாக மைண்ட் செட் பண்ணிட்டேன். அடுத்த 5 நாள் நீங்க படிச்சதை எப்படி நம்பணும், படிக்காததை எப்படி செய்யணும், வச்சு செய்யணும். ரைட்டா? அப்புறம் எப்படிப்பட்ட மைண்ட் செட் வேணும், இதை ஒரு குவார்டர்லி எக்ஸாம் மாதிரி எப்படி பார்த்துட்டு உள்ள போய் உட்காரணும், எல்லாமே வந்து பக்காவாக மைண்ட் செட் பண்ணிட்டேன். ஸோ கண்டிப்பாக அடிப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த 5 நாளும் நம்ம இந்த ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸு, சில பேர் இலக்கியம் கேட்குறீங்க, அதுக்கு ஷார்ட்கட்ஸ் புதுசாக எடுக்கணும். இந்த கடைசி நேரத்தில் ஷார்ட்கட்ஸ் யோசிச்சு எடுக்கணும் நான். ரைட்டா? அதையும் நான் எடுத்துட்டேன் அப்படின்னா அதுக்கும் போடுறேன். ப்ளஸ் ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் அடுத்த 5 நாள் வரும்.
எக்ஸாமுக்கு முன்னாடிக்கு முன்னாடி ஒரு நாள் வந்து லைவ் மாதிரி பண்ணலாம். முன்னாடி நாள் மோட்டிவேஷன் எல்லாம் அந்த 5 நாளில் வந்துடும். சரியா? ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் இந்த மாதிரி பேக்கேஜாக அந்த அடுத்த 5 நாளில் நம்ம சேனலில் வெளியிடுவோம். எக்ஸாமுக்கு முன்னாடி, சனிக்கிழமை எக்ஸாம் முன்னாடி, எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஆன்சர் கீஸ் அது தகுந்தாப்புல எப்படி எக்ஸாம் இருந்துச்சு அதுவும் அதுக்கப்புறம் நடக்கும். சிதா அடுத்த 7 நாட்கள் நம்ம பிளானை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன். உங்கள் பிளான் நான் சொன்னபடி இருக்கணும். ரைட்டாங்க? உங்கள் பிளான் நான் சொன்னபடி இருக்கணும். ஸோ இதோட முடிச்சிருவோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. லாஸ்ட்டாக ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன். அது என்ன அப்படின்னா, நம்ம ஒரு வீடியோலாம் போடுறோம் அப்படின்னா ஏதாவது தெரியாத கேள்வி எப்படி அடிக்கிறது இந்த மாதிரிலாம் வீடியோ போடுறேன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் நிறைய கமெண்ட் பண்ணுறீங்க. அதுலையும் உச்ச ஸ்ருதியில, அதாவது கற்பனைக்கே எட்டாத மாதிரிலாம் நீங்க சில கமெண்ட்லாம் பண்றீங்க. அதாவது இந்த இந்த சார் தலைவா இந்த வீடியோ பார்த்தாலே 10 நாள்ல TNPSC முடிச்சலாம் தலைவா அப்படிங்கிறீங்க. ரைட்டா? ஓகேதா, உங்களோட இது புரியுது, அன்பர்களோட அன்பு எனக்கு புரியுது. ஒரு இந்த விதம் பார்த்தா 10 நாள்ல முடிச்சலாம் தலைவா அப்படின்ட்டு. ஆனா அதுக்கு ரிப்ளை பண்றவங்க அது எப்படா 10 நாள்ல முடிப்ப இந்த வீடியோ பார்த்தா அப்படிங்கிறாங்க. அது ஒரு படி மேல போய் உன் ஒன்ன என்னடா முடிப்பாப்லையா அப்படிங்கிறாப்ல. அப்ப இந்த மாதிரிலாம் இது வருதுல்ல. என்ன அதாவது நான் பாட்டுக்கு 7 தான் இருந்திருக்கேன். இந்த வடிவேல் காமெடி ஒன்று இருக்கும்ல, என்ன காமெடினா 2 பேர் கூட பாடி கார்ட்ஸ் மாதிரி இருப்பாங்க. என்ன தலைவா நீங்க நிழல் இல்ல உயிர் தலைவா அப்படிங்குவாங்க. என்ன அந்த மாதிரி பேசிட்டு அந்த ரிப்ளையை பார்த்தா என்ன கேட்காம செருப்பை குடுத்துருவானாவே அப்படின்னு. ஏன்னா நான் பாட்டுக்கு 7 தான் இருக்கேன், ஏன்னா நீங்க பாட்டுக்கு உசுப்பேத்தி விட்டனால அது பாட்டுக்கு இது பண்றாங்களே. அதனால வந்து உச்ச ஸ்ருதி ஓகே, அதனால கற்பனைக்கு தாண்டி இந்த மாதிரிலாம் பண்றது ஓகே தான், சூப்பர் தான். எப்படி பார்த்தாலும் நீங்க பாஸ் ஆகுங்க. ரைட்டா? நீங்க என்ன புகழ்றீங்க இல்லையோ, நீங்க எப்படியா பாஸ் ஆகி வாழ்க்கையில எங்கிட்டா போய் செட்டில் ஆயிடுங்க. எங்கிட்டா போய் விருதுநகர்லையோ எங்கிட்டா திருநெல்வேலியிலையோ சென்னையிலையோ விஓவா ஆகிடுங்கடா போய் செட்டில் ஆயிடுங்க. அவ்வளவுதான் என்னோட எய்ம், என்னோட ஆசை அதுதான். ரைட்டா? ஸோ ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். Thank you students.